வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து இறங்கி வந்து ஜனங்களுக்காக ரத்தம் சிந்ததுனால நீங்களும் நானும் என்ன பாவம் பண்ணினாலும் அந்த பாவத்தை எல்லாம் பெருசுபடுத்தாதபடி, அதுக்கு நமக்கு தண்டனை கொடுக்காதபடி நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்க உடன்படிக்கை திடப்படுத்த போகிறார். இந்த வேத புஸ்தகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தினவருக்கு என் ஆண்டவர் செய்த தியாகங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன். நான் மரிக்கவே இல்லைன்னு சொன்னா இது பொய் ஆயிரும். அவர் மரிச்சதுனாலதான் இதுக்கு ஜீவன். லேவியராம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து
நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி
உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்.
அல்லேலூயா. இந்த மாதம் முதல்ல நம்ம பார்க்கும்போது உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து என்று சொல்லி நம்ம பார்த்தோம். ரெண்டாவது தொடர்ந்து தியானிக்கும் போது உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவோம் என்று பார்த்தோம். இன்றைக்கு என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று பார்க்க போகிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன்னா இந்த மாதத்தோட அந்த சப்ஜெக்ட் முடியும். அடுத்த மாதம் தேவன் புதுசாக கொடுப்பார். திடப்படுத்துவேன் என்றால் என்ன? ஏற்கனவே கொடுத்திருக்கிற உடன்படிக்கை மறுபடியும் புதுப்பிப்பேன் என்று அர்த்தம். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த வியாபாரத்தில் நஷ்டத்தில் இருக்கிறான், வேலையில நஷ்டத்தில் இருக்கலாம், தேவைகள் இருக்கலாம். ஐயோ கர்த்தர் என்னை மறந்துட்டாரு, அவர் பண்ண உடன்படிக்கையில் என்னை மறந்துட்டாரு, இதை செய்வேன்னு வாக்கு பண்ணினார், இதை செய் இதை செஞ்சு முடிப்பேன்னு சொன்னாரு, இப்போ ஆண்டவர் என்னை மறந்துட்டாரான்னு சொல்லி ஒருவேளை நீங்க இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆபிரகாமிட்ட கர்த்தர் பேசும்போது ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆ ஆ
நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி.
என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி. நல்லா கவனிங்க. அப்ப ஆபிரகாமோடு உடன்படிக்கை ஏற்படுத்தினார். லேவியராம் புஸ்தகத்திலே இங்கே மோசே மூலமாய் சொல்லும் போது நான் திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆபிரகாமிட்ட உடன்படிக்கை ஏற்படுத்தினார். என்ன ஏற்படுத்தினார்? நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ திரளாய் பெருக பண்ணுவேன். அதுதான் நம்மளுடைய தேவன் நமக்கு உடன்படிக்கை கொடுத்தது. இப்ப நம்ம திரளாய் பெருகலை, நம்ம குறுகிட்டு இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அடிமையாய் வருகிறார்கள், ஒரு விருத்தி இல்லை. இப்ப அங்க மோசே கொண்டு கர்த்தர் பேசுகிறார், உன்னை நான் ஏற்படுத்தினது உண்மைதான், இப்போ உன்னை நான் திடப்படுத்த போகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா சொல்லுங்க.
கர்த்தர் உங்களை திடப்படுத்த போகிறார். உங்க வேலையில திடப்படுத்த போகிறார். உங்க வியாபாரத்துல திடப்படுத்த போகிறார். உங்க சரீரத்தை புதுப்பிக்க போகிறார். உங்க பஸ் பிசினஸை இனி வளர பண்ண போகிறேன் என்று அர்த்தம். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அதனாலதான் ஏற்படுத்துறது ஏற்கனவே உங்களோட உடன்படிக்கை ஆயிடுச்சு. ஆபிரகாமும் நானும் ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை ஆண்டவர் அங்கே ஆபிரகாம் நதிக்கு அப்புறம் வேறு தெய்வத்தை வழிபட்டு வந்தார். ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணி கூட்டிட்டு வராரு, சொல்லிட்டாரு. இப்ப மறுபடியும் திடப்படுத்துகிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் இன்றைக்கு அநேக காரியங்களை திடப்படுத்த போகிறார். தொய்ந்து போயிருக்கிற வேலையை ஆசீர்வதிக்க போகிறார். மலிஞ்சு கிடக்கிறது இல்லையா, மடங்கி கிடக்கிறதை கர்த்தர் எழும்ப பண்ண போகிறார். உங்க கையின் பிரயாசங்களை பெருக பண்ண போகிறார். கைத்தட்டி கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க அந்த வசனத்தை நிறைய பார்த்தீங்கன்னா, ஏற்படுத்தினேன், ஏற்படுத்துவேன், ஸ்தாபிப்பேன், ஏற்படுத்தி இருக்கிறேன், உடன்படிக்கை நினைத்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கும். நேரம் இல்லை நமக்கு. அப்போ இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு சொன்ன வார்த்தைகள். உடன்படிக்கை என்றால் என்ன? இன்னைக்கு அது நிறைய பேருக்கு புரியல. உடன்படிக்கைன்னா என்ன? ஆண்டவரை சார்ந்து வருவதுதான் உடன்படிக்கை. கணவன் மனைவி ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணுவாங்க. சிஎஸ்ஐ திருச்சபையில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளோடு உடன்படிக்கை, ஆண்டவருக்கு உடன்படிக்கை. பதினாலு பதினைஞ்சு வயது நிரம்பின உடனே அவன் ஒரு வாலிபனாய் மாறுகிறான். அவனுக்கு திடப்படுத்தல் என்கிற உடன்படிக்கை. அந்த திடப்படுத்தல்ல போய் அவன் ஒரு வாரம் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி, மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி, திருமுழுக்குன்னா என்ன, திருவிருந்துன்னா என்ன, எப்படி நீ வந்து போஜனத்தை சாப்பிடணும், எப்படி நீ திராட்சரசத்தை பருகணும், அதுக்கு எவ்வளோ பயமா இருக்கும், உடன்படிக்கை. அப்போ அந்த அவங்க போய் அதை போய் கற்று போதகர் பிஷப்பு அவர் த நம் தலைமையில கை வைத்து அதை பிளஸ் பண்றார் வாலிப பிள்ளைகளுக்கு. அப்படி ஒழுங்கு ஒழுங்கு வைத்திருக்கிறார்கள். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம தேவனோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம், ஆனா திடப்படலை. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை திடப்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒரு கட்டாயம் ஒரு வித்தியாசம் வரும். ஆண்டவர் பேசினார் என்றால் நிச்சயமா அதை செய்து முடிப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. யாத்திராகமம் புஸ்தகத்துல பாருங்க, ஆண்டவர் இங்க எழுதுகிறார். இருபத்தி மூன்றாம் அதிகாரம், யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு வாசிங்கன்னா, அவர்களோடும் அவர்கள் தேவரோடும்
அவர்களோடும் அவர்கள் தேவர்களோடும் நீ உடன்படிக்கை பண்ணாதிருப்பாயாக.
பண்ணாதிருப்பாயாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களோடும் அவர்கள் தேவர்களோடும் நமக்கு அதுல ஒரு வைராக்கியம் வேண்டும். நம்ம ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்ப உடன்படிக்கை எதுல படுது? அதுதான் நான் பின்னாடி சொல்ல போறேன், உடன்படிக்கைனா என்ன அப்படின்னு. இப்ப நம்ம சொல்றோம், இப்ப அவங்க வந்து அவங்க தெய்வத்துக்கு சில காரியங்களை சொல்றாங்க, நீங்க அவங்களுக்கு சில காரியங்களை செய்யும் போது உடன்படிக்கை பண்றீங்கன்னு அர்த்தம்.
ஒற்றுக்கொள்றீங்கன்னு அர்த்தம். பாவம் செய்யறான், பாவத்துக்கு எதிர்த்து நின்னா அவர் எதிர்த்து நிற்கிறாருங்க, அவர் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. பாவத்துக்கு கூட நின்னா இவர்களும் கூட இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அவர் சொல்லுகிறார், உடன்படிக்கைக்கு எதிர்த்து நீங்கள் நிற்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்ப அடுத்த வசனம் வாசிங்க.
அவர்கள் உன்னை எனக்கு விரோதமாக பாவம் செய்ய பண்ணாதபடிக்கு உன் தேசத்திலே குடியிருக்க வேண்டாம்.
ஆ பண்ணாதபடிக்கு ஆ
நீ அவர்கள் தேவர்களை சேவித்தால் அது உனக்கு கண்ணியாய் இருக்கும் என்றார்.
ஆ இத மாதிரி யாருங்க எழுத முடியும்? அது உனக்கு கண்ணின்றாரு. ஏன்னா நம்ம கொஞ்ச ஜனம், நம்ம பெரும்பான்மை கிடையாது. இஸ்ரவேல் ஜனம் என்பது கொஞ்ச ஜனம். நீ அங்க போய் ஒட்டி இருக்க தான் போய் வாழ தான் போயிருக்கிற. நீ அங்க போய் நாட்டாம பண்ணாத, நீ கரெக்டா என்ன தேடுன்றாரு. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன்னா அவங்க அவங்க அவங்களுடைய வழிபாடு பயங்கரமா இருக்கும், அதுல நீ மாட்டிக்கொள்ளாத. அதனாலதான் நான் சொல்லுவேன், நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். வியாபாரத்திலையும் சரி, நம்ம கடை வச்சிருக்கிறோம், நம்ம கடைக்குள்ள தீட்டான பொருள் இருக்கக்கூடாது. சொல்லணும், இது கிறிஸ்தவர் கடை, இங்க சிகரெட் விற்க மாட்டாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது கிறிஸ்தவங்க கடை, இவங்க இந்த காரியத்துக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. யா, அதுதான் உடன்படிக்கையில நீங்க திடப்படுறது. இல்லைங்க, என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாரு, என் வீட்டை காலி, யாரு காலி பண்ணுவா? பயம். நம்மளை உடன்படிக்கை பண்ணினவர் சாதாரணமான தேவன் அல்ல. எல்லா இடத்துலையும் நீங்க அன்பா இருக்கணும், பக்கத்து வீட்டில் பாசமா இருக்கணும், நேசமா இருக்கணும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. பக்கத்து கடையை நேசிக்கணும், பக்கத்து வியாபாரி நல்லா இருக்கணும். நீங்க ஒரே ஆள் பிசினஸ் பண்ணாதான் வளருமா? இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனால் உடன்படிக்கை கர்த்தரோட இருக்கணும். இல்லையா சொல்லுங்க, அல்லேலூயா. அதெல்லாம் யார்கிட்டையும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், அந்த விஷயத்துல நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் என்கிற ஒரு வெறி, ஒரு வைராக்கியம் நமக்கு இருக்கணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன், அல்லேலூயா. இல்லைன்னா நீங்க அப்படி போயிருவீங்கன்னு கர்த்தர் பயப்படுறாரு. ஏன்னா அவர் வந்து வல்லமை எல்லாம் நம்ம இருதயத்துக்குள்ள வச்சுட்டாரு. நீங்க அதுல இருந்து வெளி விலகிருவீங்க. அந்த அதை பார்த்தா உங்களுக்கு ஆசை வந்துடும். டான்ஸ் ஆடுறவங்களை பார்த்தா டான்ஸ் ஆசை வந்துடும். ஜெபிக்கிறதுக்கு மட்டும் தான் ஆசை வராது. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. ஆமா, ட்ரெஸ் போட ஆசை வந்துடும். எளிமையா இருப்போம் நம்ம சொல்லுவோம். அங்கே போய் அந்த அந்த சு கலாச்சாரம்லாம் பார்த்த உடனே இங்கெல்லாம் இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்க மாட்டேன் அப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அவங்களோட இணைஞ்சிருவோம். அதனால தான் அவர் பயப்படுறாரு. அவங்க என்ன பாவம் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு ஆசையாக இருக்குது, அது அவங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்குது, அது இச்சிக்கிற மாதிரி இருக்குது. நீ பிரித்தெடுக்கப்பட்டவன், நீ பாவத்தை கண்டு விலகி ஓடணும், நீ கெட்ட வார்த்தை கண்டு விலகி ஓடணும், நீ கலப்படத்தை விட்டு விலகி ஓடணும், அநியாய லாபம் பண்ணக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, பரிதாளம் வாங்கக்கூடாது. இதெல்லாம் பைபிள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்றார். அப்ப நீ அந்த ஜனங்களோட கலவுனா அவங்களை போல நீ மாறிடுவே, அது உனக்கு கண்ணின்றார். வரலையா சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஐயா இப்படி இல்லாமா? இப்படி இருந்தாதான் பரலோகராஜ்யம் போக முடியும்.
ஆமென். நீங்க இங்க எவ்வளோ பெரிய ஆளானாலும் மரிச்ச பிற்பாடு நம்மளை தூக்கி இவர் ரொம்ப பெரிய கோடீஸ்வரர்னு சொல்லி தங்க தட்டில் வச்சு ஏன் பட்டணம் தெரிகிற மாதிரியா வச்சிருக்க போறான்? அதே ஆறு அடி தான், கூட வேணா ஒரு பத்து இஞ்சி தள்ளுவானே தவிர அப்போ கூட சொல்லுவான், சார் இடம் இல்லை சார். என்ன சொல்லுவான்? இடம் இல்லை. சரி, ரொம்ப பெரிய ஆள் இருந்தா என்ன மணி மண்டபம் கட்டுவாங்க, அவ்வளோதானே. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, அது உனக்கு கண்ணியா இருக்கும். ஆமென் சொல்லுங்க. சரி, உடன்படிக்கை எப்படி பண்ணினா நாம தப்பித்து கொள்ளலாம்? ஒரே ஒரு வசனத்தை நான் சொல்றேன். ஒன்று சாமுவேல். உடன்படிக்கை என்றால் என்ன இன்னும் நல்லா உங்களை விளக்குறதற்கு ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதினெட்டு நாலு.
யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வையை கலற்றி
யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வை கலட்டி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையையும் ஏன் கொடுத்தான்?
அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையையும் கூட தாவீதுக்கு கொடுத்தான்.
மூணாம் வசனம் வாசிங்க.
யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள்.
ஆ ஆ ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உடன்படிக்கை. சவுல் சவுலுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு, கட்டாயம் இவன் தான் ராஜாவாயிருவான், நம்ம பிள்ளை ராஜாவாக மாட்டான். இதான் சுயநலம். இதுதான் அங்க சுயநலம் வெளிப்படும். சவுலுக்கு குமாரன் யோனத்தான், சவுல் தான் ராஜாவா இருந்தார். இப்ப நியாயப்படி சவுலுடைய மகன் யோனத்தான் தான் ராஜாவானோம். யோனத்தான் நல்ல மனுஷன், ஆனா தேவன் தெரிந்து கொள்ளல. தேவன் தாவீதை தெரிந்து கொண்டார். இப்போ சவுலோட என்ன என்னன்னா, இவன் எங்க போனாலும் ஜெயிச்சுட்டு வரான், எங்க போனாலும் வெற்றியா இருக்குது, இவன் தொடர இடம்லாம் வாய்க்குதேன்னு சொல்லி தாவீதை கொலை செய்வதற்கு, தாவீதை கொன்று போடுவதற்கு ரெடி ஆயிட்டான். இதை அறிஞ்ச யோனத்தானுக்கு கர்த்தர் முன்னாடி பாருங்க உடன்படிக்கை. என்னெல்லாம் உடன்படிக்கை பண்றாங்க அழகா சொல்லுது. தான் போர்த்து கொண்டிருந்த சால்வை கலட்டி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதனால உனக்கு என்னைக்கு பிரச்சனை வராது. கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதான் உடன்படிக்கை. கட்டாயம் உங்க அப்பா துரத்துறாரு. ரெண்டு மூணு இடத்துல நீங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வசனம் சொல்லிக்கொண்டே இருக்கும். நீ வந்து அவனை ஈட்டியோட குத்த ரெடி பண்ணுனா, அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இங்க வேதம் அழகாய் சொல்லுகிறது, உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். நீங்க அதுக்கப்புறம் அந்த அதிகாரத்தில் நீங்க தொடர்ந்து நம்ம பதினெட்டு நாலு விட்டுருங்க, பத்தொன்பது ஒன்று இருபது ஒன்று நீங்க வீட்டில் போய் படிச்சு பாருங்க. நீங்க அதை படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப அழகா தெரியும். இந்த இடத்துல சொல்லுகிறார் பத்தொன்பது ஒன்று இருபது ஒன்று நீங்க வாசிச்சு பார்க்கும்போது அங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இவன் இவன் ரெண்டு அப்பாட்ட போய் மன்றாடுகிறான். வேண்டாம், தாவீது அப்படிப்பட்ட ஆள் இல்லை. காரணம் என்ன? உடன்படிக்கை. இதே உடன்படிக்கை தான் பிந்தின நாட்களில் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் அவருடைய ரத்தத்தினால நமக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பாருங்க, சவுல் இடத்துல நீங்க பிதா வைத்துக் கொள்ளுங்க, யோனத்தான் இடத்துல குமாரன் இயேசு கிறிஸ்து வைத்துக் கொள்ளுங்க.
எல்லாவற்றையும் கொடுத்துட்டார். குமாரன் என் பிள்ளைகள் தாவீதுக்கு எந்த ஒரு அவநிலை வந்துவிடக்கூடாது, தாவீது செத்துவிடக்கூடாது, அவன் நல்லவன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவன் அந்த கோலியாத். கோலியாத்தை வீழ்த்தும்படி கோலியாத்தை அடித்து அவன் தலையை தூக்கி கொண்டு வருகிறான், இஸ்ரவேலுக்கு நிந்தையை மாற்றுகிறான். இதை யோனத்தான் கண்டு சந்தோஷப்பட்டு அவனோடு உடன்படிக்கை செய்கிறான். ஆனால் சவுலுக்கோ பொறாமை வந்து விட்டது, எரிச்சல் வந்து விட்டது. எப்படியாவது இவனை காலி பண்ணிடணும், பெலிஸ்தருடைய கைகளில் இவனை விட்டுவிட வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் இந்த உடன்படிக்கை என்கிற ஒரு நாள் ஏன் குடும்பத்தினால உனக்கு சாவு கிடையாது, நாங்கள் எங்கள் பட்டயத்தை உனக்கு விரோதமாய் திருப்ப மாட்டோம் என்று சொல்லி யோனத்தான் உடன்படிக்கை பண்ணினதுனால கடைசி வரைக்கும் தாவீதை கொல்லவே முடியல. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். வசனம் ரொம்ப அற்புதமாய் சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
இது பாவ முன்னி பாவ மன்னிப்பு உண்டாகும்படி
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கையின் ரத்தம்.
அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய
அநேகருக்காக, அநேகருக்காக. அன்றைக்கு ஆபேலுடைய ரத்தம் போய் நின்னுச்சு, ஐயோ என்னை கொன்னுட்டானே என்று சொல்லி. ஆனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவரே போய் சிலுவையிலே மாண்டார். நானே போகிறேன், என் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணும், என் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று குமாரன் உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே நம்மை மீட்டார். அதைத்தான் எபிரேயர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை, பாவ மன்னிப்பு இல்லை. அன்றைக்கு காயினுக்கு ரத்தம் சிந்தாம கர்த்தர் வந்து ஒரு மன்னிப்பு கொடுத்தார். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்தது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. எபிரேயர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, உயிரை கொடுக்க வந்தவர் ஐயா, உயிரை கொடுக்கிறேன் என்று உயிரை கொடுக்காம இல்லை, உயிரை கொடுத்து ஜனங்களை மீட்டார். உடன்படிக்கை. இன்னைக்கு உடன்படிக்கை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறவர் நமக்கு உயிரை கொடுத்தவர். உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், உன்னை பலுக பண்ணுவேன், உன்மேல் கண்ணோக்கமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் உயிரை கொடுத்து மீட்டவர் ஐயா. எப்படி ஐயா நம்மளை விட்டு விடுவார் ஆண்டவர்? அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அந்த சாசனத்தை எழுதினவங்க சொல்ற எழுதினவங்க சொல்றாங்க, இவர் நமக்காக ஜீவனை கொடுப்பார். அவர் கொடுத்தார் ஐயா என் ஆண்டவர். அதுதான் உடன்படிக்கை. ஒரு தாவீதை ஒரு யோனத்தான் காப்பாத்தினான் என்றால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து இறங்கி வந்து ஜனங்களுக்காக ரத்தம் சிந்ததுனால நீங்களும் நானும் என்ன பாவம் பண்ணினாலும் அந்த பாவத்தை எல்லாம் பெருசுபடுத்தாதபடி, அதுக்கு நமக்கு தண்டனை கொடுக்காதபடி நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்க உடன்படிக்கை திடப்படுத்த போகிறார். மறுபடியும் நீங்க எழும்ப போறீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களுக்கு மாற்றத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார்.
பயப்படாதிருங்க. மரண சாசனம் எழுத பாருங்க. அடுத்த வசனம் வாசிக்கலாம், பதினேழு வாசிங்க.
எப்படி எனில், மரணம் உண்டான பின்பே மரண சாதனம் உறுதிப்படும்.
எப்படி எனில் மரணம் உண்டான பின்பு உறுதிப்படும்,
அதை எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலன் இல்லையே.
பலன் இல்லையே. ஆமே. இப்ப இயேசு கிறிஸ்து மரிக்கல, இயேசு கிறிஸ்து மறைஞ்சு போனார் என்று சொல்லுகிறார்களே, இதுக்கு பலன் இல்லை. இயேசு கிறிஸ்து மரித்தார், மரித்து உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. அவர் மரிச்சது உண்மை. இன்றைக்கும் சரித்திரம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உடன்படிக்கை, உங்களை என்னை உடன்படிக்கை பண்ணினவர் ரத்தத்தினால உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். மோசே தேவன் கொல்ல பார்த்தார், ரத்தத்தில் உடன்படிக்கை, நுனித்தோலை அறுத்து ரத்தத்தை வீசினார்கள் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கும். ரத்தத்தில் உடன்படிக்கை. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு எனக்கு ரத்தத்தில் உடன்படிக்கை பண்ணி வைத்திருக்கிறார். இந்த உடன்படிக்கை இன்றைக்கு திடப்படுத்த போகிறார், உங்களை திடப்படுத்த போகிறார். உங்க பழைய உடன்படிக்கை மங்கி போயிருக்கலாம், மறந்து போயிருக்கலாம், ஏமாற்ற நம்ம ஒருவேளை ஆண்டவரை ஏமாற்றுற மாதிரி இருக்கலாம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்லுகிறேன், அவர் சிந்தின அந்த ரத்தத்தினால இன்றைக்கு மறுபடியும் நீங்க திடப்பட போறீங்க. ஏனென்று சொன்னா இந்த வேத புஸ்தகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தினவருக்கு என் ஆண்டவர் செய்த தியாகங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன். நான் மரிக்கவே இல்லைன்னு சொன்னா இது பொய் ஆயிரும். அவர் மரிச்சதுனால தான் இதுக்கு ஜீவன். அதனாலதான் மரண சாசனம் எழுதினவன் எழுதினவர்கள் உயிரோடு இருக்கையில் மரண சாசனத்தை அது பலன் இல்லையே. அவர் மரிச்சாதான் இதுக்கு பலனு. மரிச்சு இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவரோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்கள் வியாபாரத்தில் வேலையில் மறுபடியும் கர்த்தர் உங்களை திடப்படுத்த போகிறார். இந்த வசனத்தை நீங்கள் படித்து பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினெட்டு பத்தொன்பது இருபது உடன்படிக்கை குறித்து அவ்வளோ அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யோனத்தான் தாவீதை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார். அப்படி எல்லாரும் ஜெபிக்க முடியாமல் எழுந்து நிற்போம்.